ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர மகா பெரியவா சரணம். இந்த ஒரு நாளானது பஞ்சாங்கப்படி தேய்பிறை, அது மட்டும் இல்லாமல் சஷ்டி, சனிக்கிழமை திதி என மூன்றும் ஒன்றாக சேரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அரிய அரிய ஒரு நாளாக இந்த ஒரு நாளானது கருதப்பட்டு வருகிறது. இந்த ஒரு நாள்ல நம்முடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் நமக்கு எளிதாகவே கிடைக்கும். சனி அதனுடன் தேய்பிறை சேர்க்கை, இந்த ரெண்டும் சேரும் பொழுது குடும்ப பந்தங்களை சுத்தமா சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு திதியாக மாறும். இந்த ஒரு நாள்ல நம்முடைய முன்னோர்களை நினைத்தாலே அவருடைய நிற்கக்கூடிய கர்மங்கள் அனைத்தும் கரைய தொடங்கும். முன்னோர்களின் ஆவிகள் பூமிக்கு அருகில் வரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சூரிய இணைப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் என்பதால் அவர்களின் ஆற்றல் பூமியில் நம்மை சுற்றி அதிகமாகவே இருக்கும். எனவே இந்த ஒரு நாள்ல உங்களுடைய குலக்கடன், தலைக்கடன், முன்னோர் தடைகள் என அனைத்துமே நீங்கும். இந்த சனி நாள் என்பதால் கர்ம விஷயங்கள் தீர்க்கப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். தேய்பிறை அப்படிங்கிறது பழைய ஆற்றல்களை கரைக்கக்கூடிய ஒரு நாள். அதனால் தான் இந்த ஒரு வழிபாடானது உங்களுடைய குலத்தில் இருக்கக்கூடிய தடைகள், களைப்பு, நெருக்கடிகள் என அனைத்தையுமே விலக்கிவிடும். அந்த அளவுக்கு நன்மைகளை உங்களுக்கு இந்த ஒரு நாளில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு நாளோட இரவுல நம்முடைய முன்னோர்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு தானம் ஒன்று இருக்கு. இது மிகப்பெரிய அளவுக்கு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு தானம். இன்று இரவு ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் அந்த இடைப்பட்ட ஒரு நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டும். இந்த ஒரு நேரத்தில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு தானமும் முன்னோர்களின் ஆன்ம சக்திக்கு நேரடியாக சென்று சென்று சென்றுவிடும். அந்த அளவுக்கு சக்தியானது இருக்கும். இன்று நம்ம செய்ய வேண்டிய ஒரு தானம் பச்சை பயிறு, பச்சரிசி, அதனுடன் எள்ளு, அதனுடன் தண்ணீர், அதனுடன் ஒரே ஒரு தீபம். இதை மட்டும் நம்முடைய வீட்டிற்கு முன் வைத்தாலே போதும், அது தானமாக கருதப்படும். இதை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னா, ஒரே ஒரு சிறிய வாசகத்தட்டில் பச்சரிசியை ஒரு கைப்பிடி, அதுல எள்ளு, அது கருப்பு எள்ளாக இருந்தாலும் சரி வெள்ளை எள்ளாக இருந்தாலும் சரி, அதை ஒரு சிறிய ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். பக்கத்துல ஒரே ஒரு கண்ணாடியில தண்ணி, அது கண்ணாடி டம்ளரோ கண்ணாடி பாத்திரமோ அதுல சிறிதளவுக்கு தண்ணீர் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரே ஒரு எண்ணெய் தீபம் அல்லது காம்பிஸ் தீபம் எது உங்களுடைய வீட்டில் இருக்கிறதோ அந்த ஒரு தீபத்தையும் நீங்க எடுத்துக்கொள்ளலாம். இவற்றை வைத்து மெதுவாக நீங்க சொல்ல வேண்டும். எங்கள் குலத்தில் வாழ்ந்து சென்ற எல்லா பெரியோர்களுக்கும் இந்த தானத்தையும் இந்த ஒளியையும் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு இதை நீங்க கூறணும். இதை செய்யும் பொழுது உங்களுடைய வேண்டுகோள், எங்கள் குடும்பத்தில் நின்று கொண்டிருக்கும் நெருக்கடிகள் அனைத்தையுமே நீக்கிவிட வேண்டும். வழி தவறி நிற்கும் எங்களுடைய முன்னோர்களின் ஆன்ம சக்தி அமைதியடையட்டும், சாந்தி அடையட்டும். இந்த எண்ணம் உங்களுக்கு போதுமானது. இதனை மட்டும் நீங்க உங்களுடைய வீட்டிற்கு முன்பு வைக்க வேண்டும். இந்த பொருட்களை எல்லாம் உங்களுடைய வீட்டிற்கு முன்பு வைத்து ஒரே ஒரு நெய் தீபத்தை நீங்க ஏற்றி வழிபடுங்கள். இதுவே இந்த ஒரு நாள்ல நீங்க செய்யக்கூடிய உங்களுடைய முன்னோர்களுக்காக நீங்க செய்யக்கூடிய ஒரு தானமாக இருக்கும். அடுத்ததா நீங்க தூங்குவதற்கு முன்பு சொல்ல வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை எப்பொழுது சொல்லணும் அப்படிங்கிறது தான் மிகவும் ஒரு முக்கியமான செயலாக இருக்கும். தூங்குவதற்கு முன்னால் உங்களுடைய கைகளை கட்டிக்கொண்டு கண்களை மூடிக்கொண்டு முன்னோர்களை நினைத்து கொண்டு இருபத்தோரு முறைகள் இந்த ஒரு மந்திரத்தை நீங்க சொல்லலாம். அப்படி இந்த மந்திரத்தை எப்படி ஒன்றன் பின் ஒன்றாக கூறணும் அப்படின்னா, முதலாவதாக படுக்கைக்கு செல்வதற்கு இரண்டு நிமிடங்கள் அமைதியாக நீங்கள் அமர்ந்து கொள்ள வேண்டும். தூங்குவதற்கு முன்பாகத்தான் இதை நீங்க பண்ணணும். இதை பண்ணதுக்கு அப்புறம் நீங்க மொபைல் போன் யூஸ் பண்றது, வெளியே செல்வது, யாரிடமாவது பேசுவது, எந்த விதமான செயல்களிலும் நீங்க ஈடுபடக்கூடாது. இந்த ஒரு மந்திரத்தை நீங்க இந்த ஒரு இரவில் கூறிவிட்டீங்க அப்படின்னா அதற்கப்புறம் நீங்க தூங்க மட்டும்தான் செய்யணும். மற்ற விஷயங்கள் எதுவும் நீங்க செய்யக்கூடாது. இரண்டாவதாக அமைதியாக இரண்டு நிமிடம் அமர்ந்து கொள்ளுங்கள். அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஆழ்ந்த மூச்சை இழுத்து மெதுவாக விட வேண்டும். இப்படி நீங்கள் செய்துவிட்டு மூன்றாவதாக உங்களுடைய தந்தை வழி இல்லைன்னா தாய் வழி தலைமுறையாக வாழ்ந்து சென்ற பெரியோர்களை உங்களுடைய உள்ளத்தில் நினைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வீட்டில் மிகவும் மூத்த நபர்கள் உங்களுடைய வீட்டில் மிகவும் மூத்த நபர்களாக இருந்திருப்பாங்க. அதுவும் உங்களுக்கு மிகவும் ஒரு பிடித்த நபர்கள், அது உங்களுடைய தாத்தாவோ பாட்டனோ யாராக இருந்தாலும் சரி, அவர்களை உங்களுடைய மனதிற்குள் நினைத்துக் கொள்ளுங்கள். இறந்து உங்களை விட்டு இறந்து சென்ற அவர்களை உங்களுடைய மனதிற்குள் நினைத்து கொண்டு நீங்க இந்த ஒரு மந்திரத்தை கூற வேண்டும். நான்காவதாக மந்திரத்தை நீங்க மெதுவாக கூற வேண்டும். இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்க இருபத்தோரு முறைகள் கூறணும். அப்படி கூறியதுக்கு அப்புறம் இந்த ஒரு மந்திரத்தை நீங்க சொன்னதுக்கு அப்புறம் ஒரு வாக்கியத்தை உங்களுடைய உள்ளுக்குள்ளே நீங்க சொல்ல வேண்டும். எங்களுடைய குலத்தை காக்கக்கூடிய சக்திகளை நாங்கள் அனைவரையும் ஆசீர்வ எங்கள் அனைவரையுமே நீங்கள் ஆசீர்வதியுங்கள் அப்படின்னு உங்களுடைய முன்னோர்களிடம் நீங்க கேட்க வேண்டும். இந்த மூணு வார்த்தைகள் உங்களுடைய மனதில் நினைத்தவுடன் நீங்க தூங்க வேண்டும். அப்படி நீங்க சொல்லிவிட்டு தூங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு மறுநாளே உங்களுடைய வீட்டில் அமைதி, உங்களுடைய குடும்பத்தில் ஒரு சாந்தி, உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம், ஒரு பாதுகாப்பு, இது அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும். அந்த அளவுக்கு நன்மைகளானது நடக்கும். இந்த மந்திரத்தை சொல்வதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன நம்ம ஒன்றன் பின் ஒன்றாக காணலாம். இந்த ஒரு மந்திரத்தை நீங்க மெதுவாக கூறணும், பொறுமையுடன் கூற வேண்டும். எனவே இது ஒரு வரி மந்திரம் தான். இது எத்தனை நபர்களுக்கு தெரிந்திருக்கும் என்று தெரியவில்லை. ஆனா இந்த ஒரு நாள்ல நீங்க இந்த மந்திரத்தை கூறணும். இந்த அஷ்டமி நாள்ல இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லாவித பிரச்சனைகளுக்கும் ஒரு முழு தீர்வானது கிடைக்கும். அந்த அளவுக்கு சக்தி இந்த ஒரு மந்திரத்தில் இருக்கிறது. எனவே இந்த ஒரு மந்திரத்தை மட்டும், இந்த ஒரு வரி மந்திரத்தை உங்களுடைய முன்னோர்களை நினைத்து கொண்டு உங்களுடைய மனதார கூறிவிடுங்கள். நிச்சயமா இது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் ஒரு முழு தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு மந்திரத்தை ஸ்கிரீன்ஷாட்டோ இல்லைன்னா பேப்பரிலோ எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இருபத்தி ஓரு முறைகள் உங்களுடைய கண்களை மூடிக்கொண்டு இந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டும் நீங்க கூறி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றமானது நடக்கும். இதுதான் அந்த ஒரு மந்திரம். ஓம் பித்ரு தேவாய நமக, ஓம் பித்ரு தேவாய நமக, ஓம் பித்ரு தேவாய நமக. இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்க இந்த ஒரு நாளோட இரவுல இருபத்தி ஓரு முறைகள் கூறுங்க. அப்படி கூறிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய குலத்தில் இருந்து குலத்தில் இதுவரைக்கும் இருந்த தடைகள் அனைத்துமே நீங்கும். உதாரணமாக திருமண தடை, திருமண வரனானது கிடைக்கவில்லை, குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லைன்னு கூறுபவங்களுக்கு நிச்சயமா உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதத்தினால் உங்களுக்கு அனைத்துமே கிடைக்கும். அடுத்ததாக பணத்தடை. பணத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை, உங்களுடைய கையில பணம் தங்கவே மடக்கி எவ்வளவுதான் உழைத்தாலும் ஏதாவது ஒரு செலவுக்கு செலவழித்து கொண்டே இருக்கு அப்படின்னு கூறுபவங்களுக்கு பணமானது உங்க கையில இருக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒன்றன் பின் ஒன்றாக பொறுமையாக உங்களை விட்டு விலகும். உடனே விலகாது. இதனை மட்டும் நீங்க இந்த ஒரு நேரத்துல பண்ணுங்க. நிச்சயமா உங்களுடைய வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒன்றன் பின் ஒன்றாக உங்களை விட்டு விலகும். வீட்டுல ஒரு அமைதியான ஒரு சூழலானது உங்களுடைய வீட்டில் ஏற்படும். இவை அனைத்தும் மெல்ல மெல்ல உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டு மிக பெரிய அளவுல நன்மைகளானது நடக்கும். அடுத்ததா உங்களுடைய முன்னோர்களின் கர்மங்கள் துடைக்கப்படும்.
இதுவரை சில பிரச்சனைகள் நம்மால் செய்யப்படாத கர்மமாக கூட இருந்தாலும் அவை இந்த ஒரு நாள்ல நமக்கு பாதிப்பாக வந்திருக்கும். அப்படிப்பட்ட அந்த ஒரு பாதிப்புகளை நீக்குவதற்காகத்தான் இந்த கர்மங்களை சுத்தமாக்கக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை நம்ம இந்த ஒரு வீடியோவில் கூறியிருக்கிறோம். இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது நீங்க எந்த விதமான தவறுகளும் செய்யாம இருப்பீங்க. ஆனா உங்களுடைய முன்னோர்கள் செய்த தவறுகளினால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில சில பிரச்சனைகள் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதற்கு காரணமாக இருப்பது உங்களுடைய முன்னோர்கள் செய்த பாவங்கள் அனைத்துமே உங்களை வந்து பீடையாக பிடித்திருக்கும். அதனால தான் நீங்க முன்னோர்களை நினைத்து இந்த ஒரு நேரத்தில் இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது அனைத்தும் அனைத்து விதமான பாவங்கள் அவ உங்களை தேடி வராம இனி உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய முன்னோர்கள் செய்த காரணங்கள் அனைத்திற்கும் உங்களை தேடி பாவமானது பிடிக்காது. அது அனைத்தும் கரைந்துவிடும். அந்த அளவுக்கு இந்த ஒரு மந்திரத்தின் சக்தியானது இருக்கும். இந்த ஒரு நாள்ல உங்களுடைய வாழ்க்கையில திடீர் மாற்றங்களானது ஏற்படும். பலருக்கு அனுபவமாக இருக்கும். திடீர் வேலை வாய்ப்பு கிடைக்கும், திடீர் பணவரவானது உருவாகும், திடீர்னு சமாதானமானது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். கஷ்டம் இருந்த இடத்தில் லேசான மாற்றமானது ஏற்படும். இதற்கு காரணம் உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் செயல்பட தொடங்கும். இது அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்கும். சண்டை, கருத்து வேறுபாடு, உறவுகள்ல பிரிவு போன்றவை முன்னோர் ஆசி வந்து சேர்ந்தால் மட்டுமே தானே உங்களுடைய வாழ்க்கையை விட்டு கரைய தொடங்கும். எனவே இந்த ஒரு மந்திரத்தை சொல்லும் பொழுது நீங்க கவனிக்க வேண்டியவை: மெதுவாக சொல்ல வேண்டும். வேகமாக சொன்னால் அதிர்வெண்ணானது குறைந்துவிடும். கோபத்தில் சீற்றத்தில் சொல்லக்கூடாது. தூங்குவதற்கு முன்பு மனத்தளர்ச்சியானது மனத்தளர்ச்சிக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். இருபத்தோரு முறை மட்டுமே சொல்லணும். இந்த ஒரு எண்ணானது முன்னோர் சக்தியை இணைக்கக்கூடிய ஒரு அதிர்வெண்ணாக இருக்கும். மறுநாளும் நீங்கள் தொடர்ச்சியாக சொல்லலாம். இன்று நீங்கள் சொல்லுவது ஆனால் பத்து மடங்கு உங்களுக்கு பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இதனை மட்டும் இந்த ஒரு நாளில் நீங்கள் செய்து விடுங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில மிக பெரிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். இது காஞ்சி மகான் மகா பெரியவா அவருடைய பக்தர்களுக்கு அறிவுறுத்திய ஒரு எளிய பரிகார முறை. எனவே இதனை நீங்களும் இந்த ஒரு நாளில் கூறுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய அளவுக்கு மிகப்பெரிய மாற்றங்களானது உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். மறக்காம நம்முடைய சேனலுக்கு மட்டும் நீங்க புதிய பார்வையாளராக இருப்பேன். மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நல்லதே நினையுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமாட்சி சங்கர, மகாபெரியவா.